அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுக்கா காட்டூர்ன்ற கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தாய் பிள்ளைங்க எல்லாமே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து நிறைய பேர் உதவி பண்ணியிருக்கீங்க. உதவி பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ அந்த வீடை வந்து நம்ம முழுசாக கட்டி முடிச்சாச்சு. இந்த வீடு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ அந்த வீடு எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோ முழுசாக பாருங்க நண்பர்களே.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ மோசமான இருக்கிற வீட்டை வந்து ஸோ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் போட்டு நிறைய நல்ல உள்ளங்கள் எல்லாருமே வந்து உதவி பண்ணியிருக்காங்க நண்பர்களே. அது யார் யாருன்ட்டு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள் நண்பர்களே. சுதாமணி அக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் பார்த்துங்க. நல்ல உள்ளம் கொண்ட அக்கா. அவங்களுக்கு எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும், மறக்காமல் வாழ்த்துங்க நண்பர்களே. ஏன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ண அந்த அக்கா சுதாமணி அக்கா எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிங்க அக்கா. நீங்கள் பண்ண மிகப்பெரிய உதவியால் இந்த வீட்டை வந்து கட்டி முடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் முருகங்கிற அண்ணன் பார்த்தீங்கன்னா உதவி பண்ணியிருக்காங்க நண்பர்களே. என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர், ராமநாதபுரம் மாவட்டம் மாவீரன் அழகு முத்துக்கோன் அறக்கட்டளை சவுதி கிளையின் சார்பாக ரூபாய் 22,000 கொடுத்து உதவி பண்ணியிருந்திருக்காங்க. இந்த முருகண்ணனுக்கு வாழ்த்துங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அறக்கட்டளை சார்பாக எல்லாருமே வாழ்த்துங்க நண்பர்களே. ரொம்ப ரொம்ப நன்றிங்க அண்ணா. நீங்கள் எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும், கமெண்ட்ல எல்லாருமே அந்த அண்ணனை வாழ்த்துங்க நண்பர்களே. அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலுக்கு போடுறது செப்பல், ஸ்கூல் பேகு, இப்போ ஜாமெண்ட்ரி பாக்ஸு, நோட்டு புஸ்தகன்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிகண்டன், பூஜா இவங்க தான் நண்பர்களே. கண்டிப்பாக எல்லாருமே வாழ்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் முகம் தெரியாத நபர்கள் நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த வீடை வந்து நம்ம எப்படி சரி பண்ணியிருக்கோன்ட்டு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. ஏன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்தா மட்டும்தான் இந்த வீட்டை நாங்கள் எப்படி சரி பண்ணியிருக்கோம், எந்தெந்த மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கியிருக்கோன்ட்டு உங்களுக்கு முழுசாக தெரியும் நண்பர்களே. இந்த வீடு முன்ன இருந்ததோட இப்போ எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் வந்து நீங்கள் மறக்காமல் ஆதரவு கொடுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
அதுக்கு என்ன ஆச்சு?
போன அன்னைக்கு சாயந்தரமே சொல்லிடுங்க.
பிடுங்கி போட்டதாயா அதான் மூஞ்சி கையை தான்.
வீடு தான் சின்னதாக போச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி விடும், அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி விடும்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவில் எந்த மாதிரி இருந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா தாயும் பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடு கட்டி இப்போ எந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம மாற்றிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான். ஸோ நீங்கள் ஒரு ஒரு வீடியோ ஷேர் பண்ண நீங்கள் எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். மறக்காமல் இந்த வீடியோவும் ஷேர் பண்ணி நண்பர்களே. பாருங்கள் எந்த அளவுக்கு இருந்த வீட்டை வந்து நம்ம இப்போ வந்து எப்படி மாற்றிருக்கோம்னு பாருங்கள். உதவி பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களும் எங்கே இருந்தாலும் நல்லாயிருக்கும் நண்பர்களே.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வந்து நம்ம முழுசாக ரெடி பண்ணியாச்சு நண்பர்களே. டோர்லேருந்து எல்லாமே போட்டு கொடுத்தாச்சு. ஸோ அந்த குழந்தைகள்லேருந்து இந்த அம்மா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த வீடு முன்னோட இப்போ எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் வந்து மறக்காமல் பாருங்கள் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.